கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு எல்லா தடைகளையும் நீக்கி பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து மோசே மூலமாய் ஆண்டவர் விடுதலை செய்து அவர்களை கானான் தேசத்துக்கு வனாந்தரத்தின் வழியாக நடத்தி கொண்டு வரும்பொழுது செங்கடல் தடையாக இருந்தது. ஆண்டவர் செங்கடலை இரண்டாக பிளந்து அவர்களை நடக்க பண்ணினார். யோர்தான் தடையாக வந்தபொழுது அவைகளை இரண்டு குவியலாக நிறுத்தி ஆண்டவர் கடக்க பண்ணினார். எரிகோ பட்டணத்தின் அலங்கம் தடையாக வரும்பொழுது எரிகோ பட்டணத்தின் அலங்கத்தை ஆண்டவர் உடைத்து போட்டார். இன்னும் சில ஜாதியினரை ஆண்டவர் யுத்தம் செய்து முறியடித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஜெயம் கொடுத்து எதிராக வந்த எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைத்து அவைகளை நீக்கி கானான் தேசத்துக்குள் சுதந்திரிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அன்பானவர்களே, உங்க வாழ்விலும் வருகிற எல்லா தடைகளையும் ஆண்டவர் நீக்குவார். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்வார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.